ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோவான் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவின் இடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியையையும் செய்வான். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில் கூட மெய்யாகவே மெய்யாகவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் உண்மையானவர், மெய்யாகவே என்று அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? விசுவாசம், நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற விசுவாசம் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது. இப்போ விசுவாசம் என்பது காணப்படாதவைகளை நிச்சயம் நம்பப்படுகிற உறுதி என்று வேதத்தில் எபிரேயர் 11:1 எழுதப்பட்டிருக்கு. அதுபோல் அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் என்றால், முதலாவதாக தேவன் செய்கிற காரியங்களை, இயேசு இந்த பூமியில செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தினால் நீங்கள் செய்ய முடியும் என்று இங்கே இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த யோவான் புஸ்தகத்துல சொல்லியிருக்கிறார். அவர் என்ன செய்தார் என்று நாம் வேதத்துல பார்க்கும்போது அநேக அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அவர் ராம் முழுவதும் ஜெபித்து பகல் முழுவதும் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அந்த எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் விசுவாசிக்கும் போது அதை செய்ய முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்த இடத்திலெல்லாம் ஒரு மனிதனுக்குள் எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கிறது என்பதை பார்த்து தான் அவர் செய்திருக்கிறார். எவ்விரு அவருடைய மகளுக்கு மிகவும் பலவீனப்பட்டிருக்கும் போது அவர் அவனை பார்த்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், பயப்படாதே, விசுவாசமா இரு என்று சொன்னார். கானானிய ஸ்திரியை பார்த்து விசுவாசத்தை மெச்சிக்கொண்டார். ஒவ்வொரு பகுதியும் தேவன் செய்த அற்புதத்தை எல்லாம் நாம் பார்க்கும்போது விசுவாசம்தான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம், அடிப்படையான காரியம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் என்பது மிக முக்கியமான காரியம். அந்த விசுவாசம் நமக்குள் இருக்கும்போது தேவன் செய்த அற்புதங்களைப் போல, இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களைப் போல உங்களுடைய வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில தேவையான சகல அற்புதத்தையும் அந்த விசுவாசத்தினால பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா கிரியைகளையும், ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார், கல்யாண வீட்டில் அற்புதம் செய்தார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில வேதத்தில் எத்தனையோ காரியங்களை வாசிக்கிறோம். வாசிப்பது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியங்களை நாம் விசுவாசிக்கிறோமோ அந்த காரியங்களை எல்லாவற்றிலும் தேவன் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இதை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து செய்ததை போல நம்மாலும் செய்ய முடியும் விசுவாசம் இருக்கும்போது. அதை விட இயேசு கிறிஸ்து செய்யாத அநேக அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில தேவை என்றால் அந்த அற்புதங்களையும் தேவனிடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் அடிப்படையான காரியம் உங்கள் வாழ்க்கையில விசுவாசம் என்பது. அந்த விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பெருக செய்ய வேண்டும். விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற வார்த்தை, அந்த விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில முதல் அடிப்படையான காரியம். அந்த விசுவாசத்தை ஒவ்வொரு நாளில உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெருக செய்யும்படியான காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருங்கள். உங்கள் வாழ்க்கையில தேவன் செய்த காரியங்களை நீங்கள் செய்ய முடியும். அதை விட பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய முடியும். பழைய ஏற்பாட்டு காலத்துல யோசுவா சூரியனை யுத்தத்திற்காக தரித்து நிற்க செய்தார். மோசே வனாந்திரத்துல காடைகளை வரவழைத்தார். எல்லாவற்றையும் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அநேக அற்புதங்களை தேவனை கொண்டு அநேகர் செய்திருக்கு. அதேபோல நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் செய்த கிரியைகளையும் இந்த பூமியில நாமும் செய்ய வேண்டும். அவர் இன்னும் பெரிய காரியங்களை நம்மால செய்ய முடியும் என்று அந்த விசுவாசத்தை கொண்டு சகலவற்றையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும், சகல அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும், சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் விசுவாசத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள். அந்த விசுவாசத்தை கொண்டு பெரிய காரியங்களை நீங்கள் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ சொல்லுகிற எல்லாம் உண்மை என்று மெய்யாகவே மெய்யாகவே என்று இந்த வேத வசனத்தின் முதல் பகுதியில சொல்லி விசுவாசத்தை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற இந்த காரியத்தின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில விசுவாசம் என்கிற ஒரு காரியம் அது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைந்து பெருகி விசுவாசத்துல நாங்கள் வல்லவர்களாய் மாற நீர் செய்த காரியங்களை செய்வதற்காக இன்னும் பெரிய காரியங்களை செய்வதற்கும் எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை நீர் பெருக செய்ய முடியாது. நம்முடைய சமூகத்துல இந்த புதிய நாளிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட விசுவாசத்தை எபிரேயர் 11:1 சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் அந்த விசுவாசம் ஒவ்வொரு நாளும் பெருகட்டும். காணப்படாத ஒன்றை நாங்கள் நிச்சயித்து நம்பப்படுகிறவைகளின் உறுதியாக எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. நீர் செய்த காரியங்களிலும் பெரிய காரியங்களை செய்வதற்கு நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. விசுவாசத்தை எங்களுடைய வாழ்க்கையில நீர் பெருக செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.